Sri Live டிக்டோத்தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். பிராங்க்போர்ட் விமான நிலையத்திலிருந்து ஈராக் நாட்டுக்கு நாடு கடத்தப்பட இருந்த ஒரு அகதியானவர் பிராங்க்போர்ட் விமான நிலையத்திலிருந்து தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது கடந்த ஜூன் மாதம் நடைபெற்றதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த நபரானவருடைய அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் விமான நிலையத்திலிருந்து இவ்வாறு கடத்த இருந்த நாடு கடத்த இருந்ததாகவும் இவர் இந்த நாடு கடத்திலிருந்து தப்பிப்பதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இந்த தப்பியோடியாக இந்த ஈராக் நாட்டு அகதியை கண்டுபிடிப்பதற்கான முயற்சிகளை ஜெர்மன் அரச நிர்வாகத்தினர் மேற்கொண்ட பொழுது இதுவரை இவர் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ஜெர்மனியின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட நிராகரிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்புவதற்கு தலிபான் தீவிரவாத அமைப்புடன் பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கு உரிய நேரம் வந்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே கடந்த ஆண்டு இருபத்தி எட்டு இவ்வாறான குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகளை ஜெர்மன் அரசாங்கமானது கட்டார் நாட்டினுடன் உதவியுடன் ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பி வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இது இவ்வாறு இருக்க ஆஸ்திரியா நாடானது முதல் தடவையாக ஆஸ்திரியாவிலிருந்து சிரிய நாட்டு அகதிகளை சிரியாவிற்கு நாடு கடத்தும் படலத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மன் அரசாங்கமானது இதுவரை சிரிய அகதிகளை நாடு கடத்துவது சம்பந்தமான எவ்வித முடிவுகளையும் எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக ஐக்கிய நாடு சபையினுடைய அகதிகளுக்கான அமைப்பானது சிரியாவில் தற்போதைய நிலை மிகவும் திருப்திகரமான நிலை இல்லை என்று பல ஐரோப்பிய நாடுகளுக்கு எச்சரிக்கை விட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கதாகும். நன்றி.